அப்போ நம்ம டீம் சோளம்பட்டி சொல்லி அறிவிக்கும் போது சாப்பிட உட்காந்து போகிறான்னு வந்துட்டாங்க, எந்திரிச்சு ஓடலாம், அந்த டீம் விளையாட போகிறோம். அது அப்படி ரசீனா இருந்தேன் நானா. வரையும் சொல்கிறேன், வடமஞ்சிட்டு காட்டிலும் எங்கள் இப்போ வெளிவட்டில் இப்போ வரையும் எந்த ஸ்டார் மாடாக இருந்தாலும் விளையாண்டாலும் நாங்கள் எங்கள் டீமை நாங்கள் 9-10 பேர் இறங்கிட்டோம்னா அந்த மாதிரி எப்படி தான் பிடிச்சிருவோம். எப்பவுமே பிடிச்சிருவோம். சொல்லி வச்சு கட்டுவாங்க. அந்த மாதிரி காயப்படாமல் கட்டுவாங்க. வடத்தை காட்டிலும் வெளிவட்டில் பயங்கரமாக மாடு பிடிப்போம்.
எப்படி?
எங்களுக்கு மாடு உடம்புல அது குத்த காயப்படப்படத்தை வெறி அதிகமாகும். எங்களை என்ன பொறுத்த வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு மாடை வச்சு அடிச்சிச்சு இது பண்ணிச்சுன்னா அது அடிக்கடிக்கு தான் எங்களுக்கு கோவமே ரோசமே வரும். அப்போ எல்லாம் செட்டு போய் அவர் இதே பதிச்சுட்டு போயிட்டாங்க. பதிச்சுட்டு சும்மா போடல, எல்லாம் அப்படியே விளைஞ்சிருக்காங்க. விளைஞ்சவங்க பூரா முளைச்சிருக்க மாதிரி எங்களோட அவங்களோட ஆண்மக்கள் தான் எங்களோட இவ்வளோ பெரிய எங்கள் டீமுக்குன்னு இன்னைக்கு ஒரு புது பையன் விளையாடுறான்னு வச்சுங்களேன், எங்கள் டீமுக்கு துணாளி சாமி போய் விளையாட சாமி விளையாண்டோம்னா அவனுக்கு தனியாகவே அவனுக்கு அந்த வீரம் வந்துடும். அவர் பெரிய வேட்டைக்காரர் ஃபஸ்ட்டு.
தங்கம் அண்ணா.
ஆமாம், அவங்க ஸ்போர்ட்ஸ் மேன், அவங்க மெயினாக ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே அவர். இப்போ நாங்கள் எப்படியோ பார்த்து பார்த்து உருவாக்கமாக அந்த மாதிரி ரொம்ப போல்டான ஆள் அவங்க. அப்போ நான் அந்த இதில் மாடு பிடிக்கல நம்ம சொல்ல முடியும். நம்ம அடமைஞ்சிட்டு மட்டும் இல்லை, வெளிவீட்டுலையுமே சரி நெத்தி நெத்தி மாடு பிடிப்பாங்க எல்லாருமே. நம்ம செட்டு எல்லாருமே நிறைய இதில் கொடுத்து சொல்லியிருப்பாங்களே. என்னைய பார்க்குறாங்க, என்னைய பார்க்கக்கூடாது. நம்ம விளையாடுற தங்கன்னு விளையாடுறாங்களா, ராசான விளையாடுற மயில விளையாடுறாங்க. இப்போ வரையும் மணப்பட்டி பன்னீரண்ணே இப்போ தான் ரீசெண்டாக இருந்தாங்க. அது உங்களை கடைசியாக இருந்த எங்களுக்குன்னு அவர் தான். இப்போ வந்து மணப்பட்டி செட்டு நம்ம சொல்ல முடியும் எல்லாம் சேர்ந்தா எல்லாம் நிற்பாங்க. அப்போ ஒன்றா தான் இருப்பாங்க. மாவட்டங்கள்னா இப்போ தான் வடநாள் தான் சொல்கிறாங்க, சிவகங்கை மாவட்டமாக மதுரை மாவட்டம் சொல்கிறாங்க. அப்போலாம் அப்படி கிடையாது, ஒரு டீம் தான். எல்லாம் ஒன்றா 15 பேர், இப்போ 15 பேர் 10 பேருக்கு மாதிரிலாம் மாடு பிடிச்சவங்க தான். இப்போ வரையும் நாங்கள் மணப்பட்டி மாடு, நாங்கள் சோளம்பட்டி சார். ஏன்னா மணப்பட்டி சோளம்பட்டி ரெண்டும் ஒன்று தான். அதனால மணப்பட்டி மாடு நாங்கள் ஆட மாட்டோம், அவங்களும் எங்களுக்கு கட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணாலுமே எங்கள் மணப்பட்டிக்கு நாங்கள் மாடு கட்ட மாட்டோம்.
ம்.
ஏன்னா நாங்கள்லாம் எங்கள் கோட்டையை அது வந்து உருவானது தான். அதனால எங்கள் சார்பாக வரது நாங்கள் கட்ட மாட்டேன். நான் மஞ்சிட்டு மாடு, அதையும் தாண்டி ஜல்லிக்கட்டு மாடு, இதெல்லாம் மூணு இந்த ரெண்டு விஷயம் ஒதுக்கிட்டு வட மாடுங்கிறது வந்து சாதாரண மாடு கிடையாது. அந்த மாடை உருவாக்குறதுக்கு உருவாக்க நமக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. அதோட அந்த மாட்டோட பலம் வந்து எப்படி சொல்ல, 25 பேர் இருந்தாலும் அடக்க முடியாது அந்த மாடை. அந்த மாடை 20 நிமிஷம், இப்போ 25 நிமிஷம், அப்புறம் 30 நிமிஷம் மாடு. இப்போ அப்போல்லாம் மாடு இப்போ வந்து வேகமாக ஆடுற மாடு தான் விரும்புகிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமாக ஆடும். சக்கரை வேலை வாழை கொடுத்து நடந்ததே தெரியும். மஞ்சாம்படி இலக்கால் வாழ் கொடுத்து அப்படியே நீங்கள் சிலையா நிற்க அசையாது, பொம்மை மாதிரி நிற்கும். அப்படியே எப்படி கொண்டு போய் தூக்கிறேன்னு தெரியாது. அந்த அளவுக்கு தூக்கி கடுமையாக தான் எல்லாம் எல்லா டீமும் போராடி வந்து மாடு பிடிப்பாங்க. அந்த மாதிரி குத்தாங்க பிடிக்க முடியாது. எல்லாரும் மாட்டு தோரணை பார்ப்பாங்க, மாட்டோட வேகமாக விளையாடுற குணத்தை பார்ப்பாங்க. இப்போ இந்த மாடு விளையாடுது, இது ஸ்டைலில் விளையாடுறது, இது எப்படி ரெடி பண்ணலாம், இது எப்படி ரெடி கட்டலாம், அதுதான் அந்த மாதிரி தான் யோசிப்பேன் நான். எல்லாம் நல்லா விளையாண்டு 5 நிமிஷம் பிடிச்சி எதுக்கு தேராது பண்ணாது அப்படி சொல்கிற மாடு அதுதான் எடுத்து. எவ்வளோ ஸ்ட்ராங்கான மாடாலும் சரி, 2 பிடி பிடிச்சா 3 பிடி அவங்க எங்கிட்ட பிடி பிடிச்சுன்னா அந்த மாடு அடுத்த வாரம் கட்ட முடியாது. மூச்சு பிடி நெஞ்சு பிடி பெரும்போம். அந்தளவுக்குன்னா இப்போ பல நாளில் 2-3 நாளில் பிடிச்சிருக்கேன்.
ம்.
நாங்கள் நெஞ்சு பிடிப்பு எடுத்தால் தான் அடுத்த வாரம் விளையாட மாடு. விளையாட்டு மாடே குனி போயிடும், இறைய எடுக்காது நாளைக்கு. அது மாதிரி கொம்பு ஷார்ப்பாக இருக்காது. அதெல்லாம் ஆயுதத்தோட விளையாடுறது நமக்கு பலமே. அது ஆயுதம் விளையாண்டா அது தப்பு, அதை சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. மாட்டு கொம்பு எப்படின்னா வச்சுட்டு போகிறாங்க, அதை மீறி பிடிக்க முடியாது, அதையும் கற்று அதில் பிடிச்சி போகட்டும். அந்த ரூல்ஸ் எல்லாமே ஓகே தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்தில் 4 மாடு 5 மாடு பிடிச்சிருக்கோம் ஒரே வாரத்தில். போலீஸ்கார டைம் கொடுத்தா 10 நிமிஷம் அதுக்குள்ளே படி புரிஞ்சுட்டாங்க. அதுக்குள்ளே என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டு இறங்கினா மொட்டுவால் மாடு.
அது இவ்வளோ வேகம் வாழை எப்படி கட்ட இண்டிவிஜுவலாக கட்ட முடியாது. மாடு நல்ல மாடு, வேட்டி குத்தி போகிறோம். அது அதில் நாங்கள் ரொம்ப போராடணும். போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அரைச்சி ஆடுறோம் பண்ணோம், ஒன்றும் இல்லை. லைட்டாக மரம் ஒன்றே பிடிச்சி போகல. அந்த மாட்டிலே வால் பிடிச்சிவிட்டேன். அப்போ அன்னைக்கு வரநாள் வந்துடும். இன்னும் நூறாள் ஒருத்தர் வந்தாங்க, சொன்னாங்க இவனுக்கு ஒரு இஞ்சி வாழும் தான் பிடிப்பான்டா அப்படின்னு சொல்லி. அதில் வந்து நம்ம எப்பவுமே ஸ்பீட் மாதிரி எப்படி மாடு தான் வால் பிடிச்சிருக்கோம். எப்பவுமே இப்போ 12 மாடு வைக்கிறோம்னா 2 மாடு அறிமுகப்படுத்துறதுக்கு நல்ல மாடுகளாக நீங்கள் பார்த்து வைங்க. அது எல்லா இதுவும் சொல்கிறது. 2 மாடு புது மாடு அறிமுகப்படுத்தினா தான் உருவாக முடியும் மாடு. டீம் வந்து அதிகமாக இங்கே வைக்க வேணாம். நான் சொன்னால் இருக்க டீமு கலந்து விளாடாமல் இருக்கணும். இப்போ என்னன்னா ஒரு 10 டீம் விளாடணும். 10 டீமில் ஒவ்வொருத்தன் பிரிஞ்சு அவன் தனியாக ஒரு ஊருக்கு டீம் கொண்டாந்து கேட்குற பார்க்க கேட்குறேன். அது அப்படியே இருக்குது. அதை மாற்றிட்டா போதும்.
ஓகேண்ணா.
டீம் அதிகமாக இருக்குது, இருக்க உடஞ்ச டீம் போதும். ஆமாம், இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு ஒரே விஷயம், விளாண்டு மாடு எப்போதான் பிடிச்சிக்கலாம். அதை ரொம்ப இப்படி பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. விளாண்டு நீ வாழ பிடிச்சி கேஷ் விளாண்டு பிடிச்சாவே நம்ம ஈஸியாக மாடு பிடிக்கலாம். அதை அந்த விளையாட்டை லைக் பண்ணி அதை நம்ம வெறித்தனமாக பிடிக்கிறதுங்காட்டி நிறைய சதம் இருக்குல்ல. இப்போ உயிரிழப்புங்கிறது அவங்க எல்லாத்தையுமே ஒருத்தன் உள்ளே போகும்போதே தெரியும், அவன் என்ன போட்டிருக்கான், அவன் தண்ணி அடிச்சுக்கானா என்ன விழுக்கான அவன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். வெளியே போனால் வெளியே அனுப்பிச்சிட்டேன்.
பட் இதுல வரவங்க அப்படி பண்ண மாட்டாங்களா?
கண்டிப்பாக இருக்கும். நிறையா இதில் வருவாங்க. நான் சில டீம் அந்த நிறைய டீம் வருவாங்க மேடம்.
இல்ல சாமி கும்பிட்டு தான் உள்ள வருவாங்க, அது பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
அதில் இப்போ நிறையா நடக்கு, தப்பு நடக்குது, அதை ஓப்பனாக சொல்ல முடியாது.
ம்.
அதை நான் அவங்க கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்.
ம்.
இன்னும் வெளியே போடாங்க, அடுத்து அவங்க பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீமுக்கு நான் வைக்க மாட்டேன் பார்க்கு. அது நீ என்ன சொன்னால் யார் ரெக்கமெண்ட் இருந்தாலும் நடத்த மாட்டேன்.
ம்.
நீ யாராக இருந்தாலும் நான் வைக்க மாட்டேன்.
ம்.
இன்னைக்கு இந்த டீம் வேணாம்னா வேணாம் தான். நீ விளையாடுறோம் வெளியே போனால் வெளியே போடலாம். நான் அதை அதுக்கேற்ற மாதிரி 12 மாடு வச்சுக்கணும், 12 டீம் வச்சுக்கணும். ஒரு டீம் தப்பு பண்ணிட்டான் போச்சுட்டான்னா அந்த மாடு தூக்குறான் மத்தியில் ஒரு 2வது மாடு போட்டான். ஒரு சில டீம் இருக்காங்க. அது மாதிரி ஜூனியர் டீம் உருவாகும் போது உருவாகி அந்த சீனியர் டீம் விளையாடணும் ஆர்வம் இல்லை இருக்கும். இப்போ 4 பசங்க சேர்ந்தா நம்ம தனியாக விளையாடணும், 5 பேர் சேர்ந்தாங்க ஆடணும். அந்த ஒரு ஊருக்காங்க வந்தாங்க அவங்க தனியாக ஆடணும். அப்படியே பிச்சு பிச்சு போயிடுறாங்க எல்லாரும். இந்த அவனே சொல்லுவேன் நான், நீ மஞ்சிட்டு போகிறா பண்ணுற, அதுக்கப்புறம் இது பார்க்குறவங்க அந்த ஒரு 20 நிமிஷத்தை முடிஞ்சு வச்சுல, மாடாக இருந்தாலும் மனசாக இருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம தொழில் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும் இல்லை. எல்லாத்தையும் சொல்லுவேன், எல்லாத்தையும் கரெக்டாக இருங்கடா அப்படின்னு சொல்லுவேன். இவங்க அப்படியே என்ன சொல்லுவாங்க, ட்ராவலே தருவாங்க. எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு நான் வரணும் அங்கே போய். என் டீமில் விளையாடுற எல்லா பசங்களுக்கும் என்ன பண்ணாலும் சரி, இவங்களுக்கு என்ன தேவை இருந்தால் என்கிட்ட வருவாங்க. அது அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க இல்லையோ என்கிட்ட சொல்லிடுவாங்க. எனக்கு எல்லாமே இவங்க தான். எனக்கு எனக்கு இன்னைக்கு என்னன்னா எனக்கு சொந்த பந்தம் வந்திருக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு எங்கள் பசங்க தான். நான் என்ன எதாக இருந்தாலும் எனக்கு வந்து இருப்பாங்க. அது மாதிரி பசங்களை சொல்லுவேன், ஒருத்தன் சண்டை போட்டு ஜெயிக்கிறது வேணும்டா, அவன் எதில் அவனை இப்போ தாழ்த்தி பேசணும் அதில் ஜெயிச்சு காமிக்குன்னு சொல்லுவீங்கல்ல. வீரத்தில் இருந்தாலும் சரி, என்னோட குடும்ப சொல்ல கேட்டோம்னா அது சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நிறையா இருக்குது, நிறையா கஷ்டம். நான் கஷ்டம் தான் ரொம்ப பட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாம் நல்லா நல்லா நான் பேசலாம். நான் களத்துக்கு வருவேன், அதே தெரியும், அதே தெரியும். களத்துக்கு அப்புறம் என் குடும்ப சூழ்நிலை என்ன, நான் என்ன மனநிலை இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. Sivaganga மாவட்டம் நாட்டரசன் கோட்டையின் வீரர், சிறந்த வால்புடி வீரர்னு விருது வாங்கியவர், காளை வளர்ப்புக்கு பேர் போன nattarasankottai bala அண்ணன் கூட இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வணக்கம் தம்பிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். நான் எல்லாருமே உங்களோட பேரை நிறைய இன்டர்வியூல சொல்லி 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 கேள்விப்பட்டிருக்கேன். பட் இன்னைக்கு நேர்ல உங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான். ஸோ அவங்க மூலியமா தான் உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அதில் கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
கண்டிப்பாக
பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்குமா.
சூப்பர்ண்ணா. nattarasankottai bala அண்ணா அப்படின்னாவே வடமஞ்சு விரட்டு, வடமஞ்சு விரட்டு தான் இப்போ ஃபுல்லா அண்ணனுக்கு உயிர் அப்படின்ற மாதிரி. எப்படி நான் இதுக்குள்ள வந்தீங்க? வடமஞ்சு விரட்டுன்ற ஒரு விஷயம் உங்க லைஃப்ல எப்படி வந்துச்சு?
நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே அது மஞ்சட்டில் ஈடுபாடு இருந்து அப்பா மஞ்சட்டு மாடு வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டில் மாடு இருக்கும். இப்போ தான் மாடு வாங்குறோம், முன்னால மாடு வாங்க மாட்டோம். எங்கள் வீட்டு மாடு தான் மஞ்சட்டு வச்சுக்கிறோம். அதில் எங்கள் அப்பாவுக்கு எப்படின்னா மஞ்சட்டில் எதமா பிடி விட்டுச்சுன்னா அதை கசி வச்சு வண்டிக்கு வச்சுக்கிறாரு. மாடு வாங்க மாட்டோம். அதுக்கு அடுத்து பிறக்க மாடுல மாடு இது நல்லா அடுத்து மஞ்சள் வச்சுருவோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் 2 ஜோடி மஞ்சள் மாடு இருக்கும், வண்டி மாடு 2 ஜோடி கிடக்கும். அப்பா படுத்து ஒரு கொஞ்ச நாளில் ரொம்ப முடியாமல் ஆயிட்டார். 12 வருஷத்துக்கு முன்னாடி 12-13 வருஷம் படுத்த படுக்க வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாங்க அப்பா. அதுலேருந்து மாடு நம்மகிட்ட கிடையாது. அதுக்கப்புறம் அப்பா படுத்ததுக்கப்புறம் நம்ம தான் மற்ற மாடுகளை கழிச்சிட்டு மஞ்சள் மாடு மட்டும் வச்சுருப்பேன். இந்த மஞ்சள் டவர் வந்து அப்பா கூட எல்லாம் போயிட்டு வருவேன். ஸ்கூல் போகிற நாள் பூரா மற்ற ஆளை அப்பா கூட்டி போயிடுவார். ஸ்கூல் நாள் பக்கத்தில் எங்கேயா நடந்துச்சுன்னா அப்பாவுக்கு தெரியாமல் எங்கேயா மாடு போகிறதுல வெளியே மரத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்து அந்த மாதிரி இதே இருந்தாலும் அந்த அதே ஆர்வத்தில் இருந்தோம். அப்போ வடமஞ்சிட்டு கம்மி. 2005 அங்கிட்ட ஆறுங்க வருஷத்துக்கு மிஞ்சி போனால் ஒரு 5லேருந்து 10 உடனே தான் நடக்கும். பெரிய பெரிய இடம் நடக்கும், அவ்வளோதான். நமக்கு அப்போ மொபைல் ஃபோன் கான்டாக்ட் எதுவுமே கிடையாது. யாரும் தகவல் சொன்னால் தான் இங்கே வர இருக்குன்னு சொன்னால் தான் போக முடியும். அவ்வளோதான். இந்த மாதிரி இப்போ தேடி இங்கேருந்து பஸ்ஸு அப்படின்னா பஸ்ஸு 2000 ரூபா டிக்கெட் காசு அது கொடுத்தோட போக மாட்டோம். ரொம்ப லாங் போனோம் பஸ் ஏறி போக பயப்படுவோம். இப்போ இப்படி பக்கத்துல நடந்தே போயிடுவோம். இந்த பனங்குடி எங்கிட்ட அட்மிஷன் நடக்கும்போது நீங்கள் வந்து யாராவது நடந்தே போயிடுவோம். ரிட்டர்ன் வரும்போது யாராவது இருந்தால் கூப்பிட்டுருவாங்க. அப்படி யாராவது அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு சில மஞ்சள் தான் இப்போ வேடிக்கையாக போவோம். அப்போ நம்ம டீம் சோளமட்டி விளையாடும் போது நான் சின்ன பிள்ளை அப்போ ஒரு அஞ்சாவது ஆறாவது படிச்சுக்கும் போது அங்கே போய் எல்லாம் சாப்பாடு விட்றாங்க, சாப்பிட போயிட்டோம். அப்போ நம்ம டீம் சோளம்பட்டி சொல்லி அறிவிக்கும் போது சாப்பிட உட்காந்து போகிறான்னு வந்துட்டாங்க, எந்திரிச்சு ஓடலாம் அந்த டீம் விளையாட போகிறோம். அது அப்படி ரசீனா இருந்தேன் நானா. இன்றைக்கி அந்த டீமுக்காண்டி நாங்கள் எனக்கு அந்த டீம் எல்லாம் ஆசை. அதுலேருந்து அவங்க எங்கே போனால் பார்க்க போய் ரொம்ப லாங்காக போக மாட்டேன், சும்மா அங்கிட்டு பக்கத்தில் தஞ்சாவூர் மட்டும் போவோம். அப்படியே சரி அப்பா வந்து மஞ்சள் வந்து வேடிக்கை போவோம். மடம் மஞ்சள் நான் வேடிக்கை போகிறோம். அது அப்புறம் நம்ம ஏரியாவில் ஒன்று சில வந்து இங்கே மேப்பல், பனங்குடி, அருமசுரை இதான் நடக்கும் பக்கத்தில். மிச்சம் மஞ்சள் நாங்கள் எங்கிருந்து தெரியாது, யாராவது தகவல் சொன்னால் போவோம் இங்கேருந்து. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரசினாகி அதுக்கப்புறம் வெளிவேட்டில் மஞ்சள் மாடு விற்க ஆரம்பித்தேன். வெளிவேட்டில் ஃபஸ்ட்டு இப்போ நல்ல பிளேயர் ஆனது வந்து வெளிவேட்டில் தான். எப்படி விளாண்ட மாட்டாலும் சரி விளாண்டு ரவுண்டு வச்சுன்னா இங்கே வரத்தில் எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி வெளிவேட்லையும் குடிச்சு என்ன குத்து வாங்கினாலும் அதை விட்டு விளாட மாட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே நம்ம சோழம்பட்டி சார்பாக பழைய ஆளுக்கு அப்புறம் வந்து பழக்கூடம் போடுவாங்க. அப்படி அவங்களோட ரொம்ப இங்கே விளாட அவங்களோட ஜாயின் பண்ணது தான்.
அப்படிதான் இதுக்குள்ளேயே வந்தது.
ஆமாம், அண்ணன் எனக்கு சீனியர் அண்ணன். இவங்க மூலமாக தான் நான் வரத்துக்கு அங்கே உள்ளே போனேன். இவங்க ஆமாம், எனக்கு முன்னால் உள்ள அண்ணன், எனக்கு முன்னால் அவங்க நல்ல ஃபீல்டில் இருந்தாங்க.
அண்ணா வீரர் உங்களுக்கு முன்னாடி.
அண்ணன் நல்லா துணி விட்டுவாங்க.
அண்ணா பேரு என்ன?
கார்த்தியண்ணன், ஆமாம், கட்டாரி கார்த்தியன்னு சொல்லுவாங்க, சிவாங்க.
கார்த்தி அண்ணா.
அப்போலேருந்து இப்போ வரையும் அண்ணன் தான் நம்ம கூட இருக்குது. அவங்கன்னா அவங்க ஏரியாவில் இருக்காங்க. மாடு பற்றி நம்ம மாட்டை பற்றி சின்ன பிள்ளைன்னு தெரியும். எல்லாரும் மாட்டு தோரணை பார்ப்பாங்க, மாட்டு வேகமாக விளையாடுற குணத்தை பார்ப்பாங்க. இப்போ இந்த மாடு விளையாடுது, இது ஸ்டைலில் விளையாடுது, இது எப்படி ரெடி பண்ணலாம், இது எப்படி ரெடி கட்டலாம், அதுதான் அந்த மாதிரி தான் யோசிப்பேன் நான். எல்லாம் நல்லா விளையாண்டு 5 நிமிஷம் பிடிச்சி எதுக்கு தேராது பண்ணாது அப்படி சொல்கிற மாடு அதுதான் எடுத்துப்பேன். அதே மாதிரி இந்த விளையாடுற பசங்களும் சரி, இவங்க இந்த இன்னொருத்தன் வரல அந்த பையனா ரொம்ப சின்ன பையன் இருப்பான். அவன் தோரணை பார்த்தா வேணா வர வேணா மாடு பிடிக்க தேவையானு சொல்லுவாங்க, அப்படி இருப்பாங்க. அந்த பசங்களுக்கு மனதையும் கொடுத்து இன்னைக்கு அவன் மீன் வீட்டு கார்த்தி ஆள் பார்த்து ரொம்ப இதாக தான் இருப்பான். அவனா மாடு பிடிக்க போறான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த பிளேயரும் இன்னைக்கு நல்லா விளாண்டு இன்னைக்கு நல்ல பிளேயர் அவனா சிறந்த வீரர் இருக்கான்.
சிறந்த வீரரா இருக்காரு.
அவன் இப்போ 5 பேர் இருந்துச்சுன்னா அவன் எப்படி மழை இருந்தாலும் எந்த மழை இருந்தாலும் நல்லா நெத்தி நெத்தி கொம்பு வச்சு நல்லா கொண்டு வச்சு ஆடுவான். அது மாதிரி அந்தளவுக்கு நிறைய மாடும் சரி டீமும் சரி அது மாதிரி ஒதுக்கப்பட்ட மாடு பூரா உருவாக்கிடுவோம். அது மாதிரி பிளேயரும் சரி நல்ல டீம் விளையாடுற பிளேயரு யாராவது வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலும் நம்ம இதாக அவங்கள விருப்பப்பட்டவங்கள வச்சுக்கிறோம். வச்சுட்டு ரெண்டு பழக்கூடம் போட்டு அவங்க விளையாடுற மூமெண்ட்டை பார்த்து ரெடி பண்ணிக்கிறோம். அப்படியே அவங்க என்ன சொல்லி எப்படி இல்லை வந்து எனக்கே தெரியல. இப்போ வந்து இவ்வளோ விளாண்டு வெளியே வந்துட்டு இப்போ உட்காந்து வேடிக்கை இருக்கும்போது உடம்பு சரியாக நல்லா அப்படி ஒதுங்கிட்டேன் அப்படியே.
அப்பாவோட பேர் என்னதுன்னா?
அப்பா அவர் கண்ணப்பன்.
கண்ணப்பன். அப்பா வந்து ஒன்லி உரிமையாளரா மட்டும்தான் இருந்தாரா இல்ல உங்களை மாதிரி வீரரா போயிடுவாரா?
ஆமாம், இல்லை அப்பா வயசில் பிடிச்சிருப்பாங்க. அது அதை சொல்லிக்கிட்டா அப்பா மஞ்சிட்டு எல்லாம் மஞ்சிட்டு போயிடுவார். ஆமாம், எங்கள் வேலை அது மாதிரி எவ்வளோ இது பண்ணி விட்டு இருந்தாலும் மாடை ரெடி பண்ணுற அந்த சின்ன பிள்ளை வந்து அப்பா மஞ்சிட்டு மாடு போலாம் தான் என்னை தான் ரெடி பண்ணி சொல்லுவார். அதுக்கு மூக்கணாங்கயிறு மாற்றணும். அப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாலாம் அஞ்சாவது படிக்கிறப்ப சின்ன பிள்ளையா இருக்கும் மூக்காறு மாற்றுல வந்து எல்லாம் நான் தான் மாற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன். அவர் போயிட்டு ஸ்கூல் போகும்போது எங்கள் ஸ்கூலில் ஒன்று அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது, சும்மா சும்மா உட்காந்துட்டே போய் இன்னைக்கு மாடு என்னாச்சும் ஏதாச்சும் அப்படியே வச்சுட்டே போய் நான். மாடு வீட்டுக்கு வந்தாச்சு நைட்டு 2 நாள் விளாட்னா அடுத்த 3 நாள் சென்னைக்கு தேட்டருக்கு அனுப்பிடுவோம். அப்பா போகிற போனால் அப்போனா மஞ்சள் நடந்து அனுப்பி வச்சுப்போம், வண்டி கிடையாது. பக்கத்துலாம் வந்து ரொம்ப லாங்கு கொண்டு வராது. அப்போ தேடி போகும்போது அது அப்படியே அதுலேயே மாட்டிலே ஊறியாச்சு. அப்படியே எப்போவுமே மாடு வீட்டில் இருக்கும்.
அப்ப இந்த காளை நீங்க இப்ப வளர்க்கறதுக்கு, இப்ப காளை வளர்ப்பு அப்படின்னாவே nattarasankottai bala அப்படி சொல்லி எல்லாரும் மத்தியிலும் பேச போறதுக்கு முக்கியமான காரணம் அப்பா.
அப்பா ஆமாம், அப்பாக்கிட்ட தான் எல்லாமே கற்றுட்டு.
அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு, இல்ல வேற யார் யாரு சொல்லி கொடுத்தாங்களாண்ணா?
இல்லை மாடு வளர்ப்பு எல்லாமே அப்பா வச்சுக்கிறது தான் இது பண்ணுவாங்க. நம்ம வீட்டு மாடு தான் அப்போ எல்லாமே, நாட்டு மாடு தான். நம்ம மாடு வாங்க மாட்டோம். இப்போ நான் ஏன் தலையெடுத்து நான் தலையெடுத்துட்டா, ஏன்னா அப்பா மாடு பக்கம் ஆள் கிடையாது. என்னோட குடும்ப சூழ்நிலை கேட்டோம்னா அது சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நிறையா இருக்குது, நிறையா கஷ்டம். நான் கஷ்டம் தான் ரொம்ப பட்டிருக்கேன். இப்போ நான் எல்லாம் நல்லா நல்லா நான் பேசலாம், நான் களத்துக்கு வருவேன், அதே தெரியும், அதே தெரியும். களத்துக்கு அப்புறம் எனக்கு என் குடும்ப சூழ்நிலை என்ன, நான் என்ன மனநிலை இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. இது வரைக்கும் எவ்வளோ அடிபட்டாலும் பண்ணாலும் வேலை தொழிலுக்கு போயிடுவோம் நாங்கள். மஞ்சட்டாக இருந்தாலும் தொழில் இது மஞ்சட்டாலும் அலைஞ்சு யாரும் சொல்லலாம். அது ஒரு அதாவது என்ன சொன்னால் அதிகமாக பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இதெல்லாம் பெரிய ஆளுங்கிற காட்டியதுக்காண்டி அவங்க அதுலேயே நிறைய பேர் வாழ்க்கை வந்துட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது. மஞ்சள் மாடோட வளர்ந்தா மாடோட இருக்கும். அதுக்கு என்ன, அதுக்கு நமக்கு டைம் பசிக்க சாப்பிடுவோம், யார்ட்டா கேட்டு வாங்கிக்குவோம். அது கேட்டு கேட்கும், நம்மள்ட்டையும் கேட்கும். அவங்க தேரம் போடுவாங்களா? ஏன்னா இது நமக்காண்டி விளையாடுது, அடுத்ததுக்காண்டி விளையாடல, நம்ம சாமிக்காண்டி விளையாடுது. அதனால அதுக்கு என்ன எவ்வளோ அடிபட்டாலும் பண்ணாலும் மாட்டுக்கும் சரி எங்களுக்கும் சரி தொழில் நாங்கள் பார்த்துருவோம். தொழில் ரீதியாக அப்போ எங்கள்கிட்ட இருக்க பசங்களுக்கும் அதையும் சொல்லுவேன், எந்த அவனே சொல்லுவேன் நான், நீ மஞ்சிட்டு போகிற பண்ணுற, அதுக்கப்புறம் இது பார்க்குறவங்க அந்த ஒரு 20 நிமிஷத்தோட முடிஞ்சு போச்சுல்ல, மாடாக இருந்தாலும் மனசாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம தொழில் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும் இல்லை, எல்லாத்தையும் சொல்லுவேன். எல்லாத்தையும் கரெக்டாக இருங்கடா அப்படின்னு சொல்லுவேன். எங்க அப்படியே என்ன சொல்லுவாங்க, ட்ராவலே தருவாங்க. எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு நான் வரணும் அங்கே போய். உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு குடும்ப சண்டை இருந்தால் எல்லாருக்கும் நான் இப்போ இது வரைக்கும் நாங்கள் டீமை மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையிலையும் நாங்கள் அண்ணனுக்கு தெரியும், எல்லாருக்குமே நாங்கள் எல்லாருக்குமே உதவி பண்ணுவேன். அது சில பேருக்கு தப்பாக தெரியலாம், இது பண்ணலாம்.
நம்ம வீரர்கள், சக வீரர்கள் எல்லாருக்கும்
எல்லா என் டீமில் விளையாடுற எல்லா பசங்களுக்கும் என்ன பண்ணாலும் சரி, இவங்களுக்கு என்ன தேவை இருந்தால் என்கிட்ட வருவாங்க. அது அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க இல்லையோ என்கிட்ட சொல்லிடுவாங்க. இது என்ன சொல்லுவான், இவங்களுக்கு மற்ற எந்த பிரச்சனையும் எனக்கு சொல்லி
எப்படி நீங்க பசங்களுக்கு இவ்ளோ க்ளோஸ் ஆனீங்க, இந்த அளவுக்கு அட்டாச்?
இல்லை.
ஏன்னா வரும்போது உங்களை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க.
நாங்கள் விளையாடுற காலத்தில் எல்லோரும் இருந்தாங்க, அண்ணனுக்கு தெரியும், எல்லோரும் இருந்தாங்க, அடிபட்டாங்க. நான் நிறைய பேர் அவங்க பேர்னா சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் இருக்குது. எங்கள் டீமுக்கு அதிகமாக தம்பி சொன்னால் அவர் இதே பதிச்சுட்டு போயிட்டாங்க, பதிச்சுட்டு சும்மா போகல, எல்லாம் அப்படியே விளைஞ்சிருக்காங்க. விளைஞ்சவங்க பூரா முளைச்சிருக்க மாதிரி எங்களோட அவங்களோட ஆண்மக்கள் தான் எங்களோட இவ்வளோ பேர். எங்கள் டீமுக்குன்னு இன்னைக்கு ஒரு புது பையன் விளையாடுறான்னு வச்சுங்களேன், எங்கள் டீமுக்கு துணாளி சாமி விட்டு போய் விளையாட சாமி விட்டு விளையாண்டோம்னா அவனுக்கு தனியாகவே அவனுக்கு அந்த வீரம் வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம டீம் இப்போ நீங்கள் இந்த சிவகங்கை மரத்தை ஒட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் டீம் வந்து போனவங்களை லிஸ்ட் எடுங்களே பார்ப்போம். அவங்கவுங்க மனசாட்சி தொட்டு தொலைச்சவங்க எந்த நீங்கள் கரும்பு எந்த கடாங்களும் யார்கிட்ட மரப்பெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சில பேர் தான் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்தந்த சேர்க்கை சேரும்போது பிரிஞ்சிருவாங்க அப்படியே.
அப்ப நம்ம கிட்ட இருந்து உருவான டீம் நிறைய வருமா?
நிறைய இருக்குது, நிறைய இன்னைக்கு லிஸ்ட்டு எடுங்க, அதில் எடுத்து என் டீம்லேருந்து விளாண்டு போனவங்க எத்தனை மட்டும் எடுங்க அப்போ. எங்கிட்ட இருந்து இங்கேருந்து இதே நாட்ஸோட கிரவுண்டில் விளாண்டு பழங்கினவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இருக்கலாம். ஆனால் சொல்லாமல் நாங்கள்லாம் இது பப்ளிசி இதுனா இது பேட்டி கொடுத்தேன், நான் பேட்டி கொடுத்தா இது பப்ளிசிட்டி பண்ணலாம், பப்ளிசிட்டின்னு கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள் கேட்டிருக்கீங்க அப்படின்னு தெரியும். இப்போ நான் என்ன சொல்கிறேன் எங்கள் பசங்களுக்கு, இப்போ நாங்கள் கொஞ்சம் காலம் தான், இன்னும் நாங்கள் மிஞ்சி போனால் நாங்கள் 5-6 வருஷம் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் ஒரு ஏஜ் போனால் அதுக்கப்புறம் ஸ்பீடெல்லாம் குறைஞ்சிரும். அது இன்னொரு விஷயம் என்னென்னா கமிட்மெண்ட் சொல்லுவோம். இந்த இப்போ இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, இவங்களுக்கு இது பண்ண குடும்பம் அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, இதான் பார்த்துருவாங்க போனாங்க. எங்களுக்கு அம்மா அப்பா அது கிடையாது. இப்போ எங்களுக்கு குடும்பம் அப்படி ஆகும்போது நாங்கள் இனிமேல் அடிபட்டால் பார்த்தா நமக்கு அடுத்துல எதிர்பார்த்துருக்க மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப தான் இப்போ இன்றைக்கி அட்டா டீம்னா எடுத்துக்கிட்டா வச்சுக்கோங்களேன், எல்லா டீமும் ஜூனியர் பிளேயர் இருக்காங்க. அட்டாவில் மட்டும் தான் அதே பிளேயர் இருக்காங்க. எங்கள் செட்டில் அவ்வளோ ஆள் இல்லை, பழைய ஆளு பூரா அப்படியே இருக்காங்க, ஜூனியர் யாருமே கிடையாது. அதோட கொஞ்சம் பலம் குறைஞ்சிருக்கலாம், ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கொஞ்சம் இது ஆடிடுவாங்க. ஒரு சில டீம் இருக்காங்க, அது மாதிரி ஜூனியர் டீம் உருவாகும் போது உருவாகி அந்த சீனியர் டீம் விளையாடணும் ஆர்வம் இல்லை இருக்கும். இப்போ 4 பசங்க சேர்ந்தா நம்ம தனியாக விளையாடணும், 5 பேர் சேர்ந்தாங்க ஆடணும், அந்த ஒரு ஊருக்காங்க வந்தாங்க அவங்க தனியாக ஆடணும், அப்படியே பிச்சு பிச்சு போயிடுறாங்க எல்லாரும். அப்படி இப்போ நம்ம டீம் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே நம்ம தான், நம்ம ஃபேமிலி மாதிரி இருப்போம். இவங்க விளையாடுற காட்டிலும் இவங்க வேலை எல்லா பசங்களுக்கு நம்ம என்னால் என்ன வேலை ரெடி பண்ணிப்போம், வேலை ரெடி பண்ணி கொடுத்துருவோம் இவங்களுக்கு.
ஏன்னா இன்னைக்கு இந்த பசங்களாலலாம் உங்களை எனக்கு நேர்ல பார்க்க வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆமாம், எப்பவுமே இவங்க
ஏன்னா உங்களை எவ்வளவோ ட்ரை பண்ணி பசங்க மூலியமா தான் நீங்க ஓகே சொன்னீங்க.
ஆமாம் பசங்க, ஆமாம் இவங்களுக்கு அந்த இவங்க கேட்டுட்டே இருந்தாங்க, ஏன்னா எல்லாரும் கொடுக்காங்க குடும்பம். நான் இல்லை வேணாம், நமக்கு எதுக்குடா, நம்ம வந்து வேலை வந்து பார்த்துப்போம், நம்மளை ஆடியன்ஸ் களத்தில் பார்த்துக்கிட்டு யாராக இருந்தாலும் எதுக்கு நம்ம பண்ணி நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாம் நம்ம சீனியர் எப்போ கொடுத்துட்டாங்க எல்லாம் பேட்டி, இதில் யாரும் நம்ம புதுசாக நம்ம என்ன பேச போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவீங்க. இவங்க எல்லாருமே இவங்க வடமஞ்சி விளையாடுறாம அதை தாண்டி நாங்கள் எல்லாமே எப்பவுமே காண்டியில் இருப்போம். மற்றவங்கள
உங்களுக்கு உங்க பசங்க எவ்வளவு முக்கியம்?
எனக்கு எல்லாமே இவங்க தான். எனக்கு எனக்கு இன்னைக்கு என்னன்னா, எனக்கு சொந்த பந்தம் வந்திருக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு எங்கள் பசங்க தான். நான் என்ன எதாக இருந்தாலும் எனக்கு வந்து நிற்பாங்க. அது மாதிரி பசங்களை சொல்லுவேன், ஒருத்தன் சண்டை போட்டு ஜெயிக்கிறது வீரனடா, அவன் எதில் அவனை இப்போ தாழ்த்தி பேசணும் அதில் ஜெயிச்சு காமிக்குன்னு சொல்லுவீங்கல்ல. வீரத்தில் இருந்தாலும் சரி, ஒருத்தன் சண்டை போட்டு இது பண்ணுறலையோ நிறையா பிரச்சனை வந்திருக்கு நான் சொல்லுவேன். மற்றவங்க மாதிரி அந்த மாதிரி இந்த தப்பான, ஏன்னா நம்ம வாங்கின பேருக்காண்டி ஒரு மரியாதை இருக்குடா. அதனால எங்கேயுமே வேண்டி எல்லாத்தையும் சொல்லுவேன், எந்த காலத்தையும் எங்கள் பசங்க எங்கேயும் யார்ட்டையும் சண்டை போட மாட்டாங்க.
எப்படி நான் அந்த வீரர்களை உருவாக்குறீங்க? எங்க உருவாக்குறீங்க? எந்த இடத்துல எந்த காளையை போட்டு உருவாக்குறீங்க?
ஆமாம்,
எல்லா காளையும் போட்டு உருவாக்குவீங்களா?
நம்ம கருப்பங்கோயில் ஆல்ரெடி கருப்பங்கோயில் அந்த கிரவுண்டில் தான் எல்லா முன்னால் நாங்கள் உருவானதுலேருந்து எல்லாமே எல்லாருமே அங்கே நாங்கள் தான் உருவானதுமே அதுதான். இப்போ மட்டும் இல்லை, நான் முன்னால் நான் ஸ்கூல் படிக்க வந்து நான் ஃபுட்பால் பிளேயரு. அப்போ நான் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பண்ணேன். அதுக்கப்புறம் கிரிக்கெட்டு ஃபுட்பால் தான் மெயின். அது எனக்கு role model. Sivaganga district match அது இந்த ஸ்டேட்டுக்கு வந்து அதில் நல்ல ஃபீல்டில் இருந்தேன். அப்புறம் அப்படியே படித்தா அதுலேருந்து அதுக்கப்புறம் மஞ்சிட்டு ரொம்ப பிரியம். மேட்சே விட்டாலும் மஞ்சிட்டு போயிடுவீங்க அதெல்லாம், அது மஞ்சட்டு பிரியம் அப்படி இருப்போம். அதுக்கப்புறம் வடமஞ்சிட்டு பழக்கும்போது வடமஞ்சிட்டில் இங்கே உங்க இப்போ சீனியர் டீம் விளையாடும்போது அந்த கூட போய் விளையாட போவேன். அதுக்கப்புறம் வெளியூட்டு மஞ்சிட்டு நடுமரம் இருக்குது, இப்போ வார்பட்டு அந்த ஏரியாலாம் இப்போ மஞ்சிட்டு அதெல்லாம் நல்லா விளையாட்டு மாடை விளையாடும்போது நம்ம டீம் போனான்னா அந்த மாடு அங்கே போனால் அவுக்க மாட்டாங்க. என்ன மாடு ரொம்ப வீம்பா அவுக்குறாங்க விளையாண்டு 4 5 மாடு அந்த மாடு பிடிக்கானே உட்காந்து வெயிட் பண்ணுவோம். அது அவுத்து ஒரு 2 செகண்ட் தான் அவுத்து 2 கூட்டம் கூட்டம் எங்களுக்கு தெரியாமல் டக்குன்னு உள்ளே போய் அந்த மாடை பிடிச்சி போடுவோம். அப்படி இருக்கும். அங்கேருந்து டீமாக போய் பிடிப்போம். இந்த மாதிரி
டீமோட அந்த பலம், அந்த ஒரு வெற்றிக்கான அந்த நோக்கலம்ல எப்படி உங்களுக்கு இருக்கும்? எப்படி தயாராவீங்க? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பேசப்பட்டிருக்கீங்க.
தயாராகிறது எப்படி
அதுக்கு முக்கியமான காரணம் உங்க டீமோட எஃபெக்டா இருக்கும், எஃபர்ட்ஸா இருக்கும்.
மாடு நம்ம மாடுனாவே பிடிக்கும். நம்ம மஞ்சட்டில் அது நம்மளும் மாடு அப்பா ஒருத்தன் மாடு வைப்போம் பண்ணுவோம். அப்படி தான் சில மாடு போகும். ஓடுற மாடு நாங்கள் பெருமை பிடிக்க மாட்டோம். விளையாடுற மாட்டில் அதோட மோதி பார்க்கணும், பிடிக்கணும்னு ஆசை, அது ரொம்ப ஆர்வம் இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம டீம் பசங்க எல்லாருமே சொல்லுவேன், நாங்கள் வெளியூட்டுக்கு மாடு மஞ்சிட்டு பெருமை போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்னா இதுதான் முக்கியமான காரணம். எல்லாம் இங்கே அண்ணன் வாங்க மஞ்சிட்டு போவோம் சொன்னாங்க. நம்ம என்னத்தான் போனால் நம்ம மாடு கொண்டு வந்தா அவுத்துட்டு சும்மா கொஞ்சம் இது பண்ணிட்டு கருப்பட்டு பேசாம வந்து வரைக்கும் பார்த்துட்டு வந்துடுவோம். யாரும் இறங்கி மாடு பிடிக்க மாட்டோம். இந்த இவன் மட்டும் என் வீம்புக்கு போவேன், உள்ளே போவேன். நான் சொல்லி வேணாண்டான்னு சொல்லி, ஏன்னா அங்கே ஏன்னா நம்ம எல்லாம் தெரியும், இந்த இந்த ஏரியாவில் எல்லாமே தெரியும். இன்றைக்கி நாங்கள் போய் ஒரு எந்த மாடு விளாண்டாலும் அவுத்தோன்னா மாட்டுக்காரங்க பூராமே நம்ம டீம் தெரியும். வந்தோடனே சொல்லுவா கிராமத்து மாடு எல்லா மாடும் சொல்லுவாங்க, அண்ணே இது நம்ம மாடு, நீங்கள் நம்ம விளையாட வேணாம்னு சொல்லுவாங்க. சரி அவங்க கூப்பிட்டு சொன்னக்காண்டி சரி வெளியூட்டில் நமக்கு மாடு கம்மி பிடிச்சி வாங்கிட்டு நாங்கள் என்ன அதனால கொஞ்சம் தள்ளி போய் நிற்போம். நம்ம ஏரியா மாடு வர இடத்துல அவுட்டு நிற்போம். அங்கே பார்த்தா அங்கே விளையாட்டு மாடு வராது, அவுத்தமாக ஓடிடும். இப்போ வரையும் சொல்கிறேன், வடமஞ்சிட்டு காட்டிலும் எங்கள் இப்போ வெளியூட்டில் இப்போ வரையும் எந்த ஸ்டார் மாடாக இருந்தாலும் விளையாண்டாலும் நாங்கள் எங்கள் டீமை நாங்கள் 9-10 பேர் இறங்கிட்டோம்னா அந்த மாதிரி எப்படி தான் பிடிச்சிருவோம். எப்பவுமே பிடிச்சிருவோம். சொல்லி வச்சு கட்டுவாங்க. அது மாதிரி காயப்படாமல் கட்டுவாங்க. வடத்தை காட்டிலும் வெளியூட்டில் பயங்கரமாக மாடு பிடிப்போம்.
எப்படி அந்த இதை பிடிக்கிறீங்க ட்ரிக் வச்சு?
இப்போ வரையும் அது மனபலம் தான், மனபலம் தான். நம்ம ஜெர்சி போட்டு நம்ம சாமி போயிட்டோம்னா அது மனபலம் தான். அது எப்படி என்னன்னு அது ரத்தத்திலே ஊறினது. அது தமிழ் வீரர் அடிச்சுடுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாருக்கும் ஊறினதான். மஞ்சிட்டும் போயிட்டோம் மாடு பிடிக்கணும்னா என்ன விஷயம் என்னன்னா, எங்களுக்கு மாடு உடம்புல அது குத்த காயப்படப்படத வெறி அதிகமாகும். எங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எங்களுக்குன்னா எங்களுக்கு மாடை வச்சு அடிச்சிச்சு இது பண்ணிச்சா அது அடிக்கிறதுக்கு தான் எங்களுக்கு கோவம் ரோசமே வரும். அப்போ உள்ள செட்டு இப்போ எங்களே உருவாக்கும் போது எப்படி சொல்லுவேன், மாட்டுக்கு ரொம்ப பார்த்து பயப்படக்கூடாது. மாடு அதோடைய அந்த அருவத்தை இடித்து ரொம்ப மாட்டுற பேலன்ஸ் அந்த ஊக்கம் சவுண்டு அந்த அதிர்வு வரும், அதுலேயே பார்த்துவே பயப்படுவான் அவங்க. நான் என் பசங்க நீங்கள் விளையாடும்போது நான் வெளியே உட்காந்து பார்க்குறேன்னா எவன் இந்த மாடுக்கு ஆடுவேன் இந்த நான் சொல்லுவேன், அண்ணன்டே சொல்லுவேன், இந்த மாடுக்கு ஆடவே ஆட மாட்டேன். இன்னைக்கு 15 பேர் இருக்கானா, 18 20 22 பேர் வருவேன். அதில் இன்னைக்கு மாடு நமக்கு அறிவிச்சு போயிட்டாலும் இந்த மாடுக்கு வந்து நான் செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு நான் ஓட உட்காரேன் வெளியில். ஏன்னா நமக்கு உடம்புல செஞ்சுட்டு இவங்க இருக்குது, இவங்கனால மனப்பலம் அந்த இடத்துல இன்னைக்கு 9 பேர் ஆடுறான்னு வச்சுக்கோங்களேன், 9ல வந்து 6 பேர் நறுக்குன்னு இருக்கணும். மனப்பலத்தோடு இருக்கும். அந்த 3 பேர் ரவுண்டு சும்மா அடைச்சி கொடுத்து இது பண்ணால் போதும். அந்த 6 பேர் நறுக்குன்னு இருக்கானா அதில் யாரும் பயப்படுறாங்க என்ன பண்ணுறான்னு இருந்துச்சுன்னா ஒரு சில வார்த்தைலாம் சொல்லிப்பேன் எங்கள்கிட்ட, முடியாத பட்சத்துக்கு சொல்லுவேன், டேய் யாராவது காயப்பட்டா வெளியே வாங்கலாம்னு சொல்லுவேன். அதுக்குன்னு ஏதாவது பண்ணி காயப்பட்டு வெளியே வந்து அப்படியே மாடு பிடிச்சிக்கோனாங்க நம்மளால. சப்ஸ்டியூட் பிளேயர் இருக்கும்போது அப்போ எங்கள் சீனியர் டீம்ல வந்து நான் என்ன சொல்கிறது, நாங்கள் உருவானப்போ என் கூட இருந்த சீனியர் பிள்ளைலாம் அப்படி தான். நாங்கள் எவ்வளோ அடிபட்டாலும் பண்ணாலும் அடுத்த மாட்டுக்கு ஒரு வாரத்தில் 4 மாடு 5 மாடு பிடிச்சிருக்கோம் ஒரே வாரத்தில்.
எந்த இடத்துலனா அது
அது மஞ்சங்குள இடத்துலலாம் 4 மாடானே 5 மாடை பிடிச்சோம் ஒரே டீமு.
4 டீம் ஒரே டீமுக்கு போட்டாங்க.
இல்லை ஒரே டீம்னா அப்போ அந்த டீம் போல் மாடு போய் வீட்டான மாடு. அப்போ இருந்தது வந்து மேட்டுப்பட்டி, திருவாதிரை, கிளாதிரி, சோளம்பட்டி, தொங்காங்குழு அவங்க போடுவாங்க. இப்போ ஏன் இப்போ அஞ்சு டீம் நாங்கள் இப்போ எல்லா இடத்துக்கும் போயிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், 12 மாடு போட்டாங்கன்னா எல்லாருக்கும் 2 மாடு போடுவாங்க. அதில் ஏதாவது டீம் காயப்பட்டு மாடு விளையாட முடியல வச்சோம்னா எங்களுக்கு மாற்றி விடுவாங்க மாடு. ஆனால் கம்பல்சரி எங்களுக்கு தான் போடுவாங்க. ஏன்னா ஆடியன்ஸ்க்கு நல்லாயிருக்கும். எங்கள் பேர் நம்ம பேர் தன்னை தங்கன தம்பி அவங்க சொன்ன மாதிரி தற்கொலை பண்ணால் நம்ம டீம்னு சொல்லுவாங்க. அந்த விளையாண்டு பிடிப்பவங்க மூலம் நல்ல மாடு அப்போ உள்ள மாடு இப்போ வந்து வேகமாடுற மாடு தான் விரும்புகிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொருமா வித்தியாசமாக ஆடும். சக்கரங்களை வாழ் கொடுத்து நடந்ததே தெரியும். மஞ்சாம்பி இலக்கால வாழ் கொடுத்து அப்படியே நீங்கள் சிலையா நிற்க அசையாது, பொம்மை மாதிரி நிற்கும். அப்படியே எப்படி கொண்டு போய் தூக்கிறேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு தூக்கி கடுமையாக தான் எல்லாம் எல்லா டீமும் போராடி வந்து மாடு பிடிப்பாங்க. அந்த மாதிரி குத்தாங்க பிடிக்க முடியாது. அப்படி மாதிரி தான் விழுந்துச்சு அந்த ஃபீல்டில் விழும்போது எல்லா அந்த வருஷம் 4 மாடு பிடிச்சோம் அதில்.
அதுவும் அந்த ஒரே நாள்ல அந்த 4 எப்படி எனர்ஜி எப்படி இருக்கு?
அப்போ 30 நிமிஷம் இப்போ மாடு 30 நிமிஷம் மாடு ஸ்பீட் மாடை ஈஸியாக பிடிச்சிருவோம். எங்கள் நம்ம டீம் பார்த்தீங்க எவ்வளோ ஸ்பீட் மாடாக இருந்தாலும் ஈஸியாக பிடிச்சிருவோம். முதல்ல அந்த ஸ்லோ ஆடுற மாடு கொஞ்சம் பார்த்து காயப்படாமல் பிடிக்கணும்.
ஏன்னா ஒரு 30 நிமிஷம் நீங்க ஆடுறீங்க, அதுக்கே ஒரு எனர்ஜி வந்துட்டு வேணும். செகண்ட் ஆடுறதுக்கு எனர்ஜி வேணும், மறுபடியும் தேர்டு ஃபோர்த்து. பட் இருந்தாலும் நடுவுல கேப் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும்
இல்லை கேப் கொடுக்க இல்லை ஒரு தொடர்ச்சி வர 4 மாடு வராது, ஒரு மாடு 2 மாடு வரும். அது கூட அந்த காயப்பட்டால் இது பண்ணாலும் அதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் நான் இன்னொரு விஷயம் என்னன்னா யாருமே சாப்பிட மாட்டோம். இப்போ எப்படி பசங்களுக்கு தான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் இருந்த இது வேறு, இப்போ இருக்க பசங்க வேறு. நைட்டில் தூங்கணும். நான் பசங்களை சொல்லி எல்லாத்தையுமே வரத்துக்கு போகிறாங்க இருந்தால் நல்லா தூங்குங்கடா, நல்லா தூங்குங்க, மொபைல் நோண்டாதீங்க, நல்லா தூங்குங்க. அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு இப்போ நல்லா கேட்டுங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் விளையாட போகிற இன்றைக்கி டோர்னமெண்ட் அத்லெட் பிளேயராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நல்லா ஃபுட்டு, நல்லா தூக்கம், இதைத்தான் எல்லாத்தையும் சொல்லுவேன். ஃபோனை நோண்டாதீங்கடா, அதிகமாக பேசாதீங்க, 2 நாள் வட இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ரொம்ப லாங் போகிறா இருந்தால் முன்கூட்டியே இவங்களுக்கான, ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வரத்தனைக்கு போயிட்டு வந்தால் வண்டியோட 2500 ரூபா அட்வான்ஸாக முதல் கூட வெயிட்டிங் சார்ஜ் 4000 வரும். நான் அந்த காசை பார்க்க மாட்டேன், ரைட்டு எடுத்துக்குவோம், நீங்கள் போங்க அட்வான்ஸ் எப்போ எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து சாப்பிடுவோம் மேலே அனுப்பிச்சுட்ருவேன். அதே மாதிரி மாடு ரொம்ப லாங்காக நாங்கள் ஏற்றி போயிடுவோம், இவங்க எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அங்கேயும் சொல்லுவேன் நல்லா தூங்குங்க, சாப்பிடுங்க, அந்த செருப்பட மாட்டோம், நாளைக்கு மேலே பாய் வச்சு படுக்க மாட்டோம், பாய் தலை வச்சு படுக்க மாட்டோம்.
அப்போலேருந்து நாங்கள் இன்ன வரையும் நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறது. மாடு பார்க்க எடுத்துட்டாலும் டெத்து இந்த சாரம் அந்த மாதிரி வீட்டுக்கு நான் போக மாட்டேன். நான் இப்போ வரையும் நான் அப்போலேருந்து இப்போ வரையும் அவங்க சொல்லி கொடுத்தது எங்களுக்கு. அவங்க சீனியர் அப்போருந்து அந்த மாதிரி அதுலேருந்து அப்படி வந்துட்டோம். அது மாதிரி என்ன காயப்பட்டாலும் பண்ணாலும் எங்களுக்கு ஒரு வாரம் பெரிய காயம் வந்து ஒரு 10 நாளில் சரியாயிரும். ஆனால் 2 நாளில் வேலைக்கு போயிடுவேன் நான். இந்த காலம் நான் உடஞ்ச கட்டு போட்டிருந்தேன், பெல்ட்டு போட்டு எதிர்த்து கட்டியிருந்தேன். கட்டி என்னை பார்க்க முக்கியமான ஆள் அன்னை ஒருத்தர் வந்தாங்க பார்க்க. அடிபட்டு ரொம்ப அடிபட்டு அவங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. வேணா எனக்கு நடவத்திர பண்ணிக்கிறேன் ஆப்ரேஷன் வேணாம்னு சொல்லிட்டு இயற்கை வைத்தியம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் பட்டுட்டு வந்தேன். பட்டு வந்து மறுநாள் பெல்ட்டு போட்டு வண்டி எடுத்து வேலைக்கு கிளம்பிட்டேன். அவங்க சொன்னாங்க, என்னடா கொஞ்சமாக ரெஸ்ட் எடுங்க. இல்லைண்ணே அது கால் தானே அதை பார்த்து கொஞ்சிட்டு நான் வந்து இப்போ நம்ம வேலை பார்க்க போகிறதுல ரெண்டு சொல்லிட்டுலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் அன்றைக்கி ஒன்றா பார்த்தா எங்களோட 5 பேருக்கு வேலை கட்டு போவோம் எங்களுக்கு.
ம். நீங்க என்ன வேலைக்கு போறீங்கண்ணா?
அதான் நான் எலக்ட்ரிஷியன் பிளம்பர்.
எலக்ட்ரிஷியன்.
ஆமாம், ஐடி முடிச்சிருக்கேன்.
ஆ
நான் 15 வருஷமாக பார்க்குறேன்.
ஆ.
என்கிட்ட 6-7 பசங்க வேலைக்கு இருந்தாங்க. 11 பசங்க இருந்தாங்க. இவங்க கூட ஒரு 5 பேர் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் ரொம்ப வேலை வந்து சைட்லேருந்து விழுந்துட்டேன். மாட்டிலேருந்து விழுந்து நெஞ்சில் வீட்டில் ஹார்ட்டில் ஏறு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுலேருந்து இப்போ ஒரு 6-7 மாதம் வேலை எடுத்து பார்க்கல. கம்மியான வேலை பார்த்துருந்தேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஓரளவுக்கு வேலை ஆயிடுச்சு. அதை விட இப்போ இருக்க பசங்க போகிற 5-6 பசங்க சேர்த்துட்டு ரெகுலர் எல்லாருக்கும் வேலை கொடுத்துருவேன். மாதம் ஒவ்வொருத்தவங்க 15லேருந்து 20 ரூபாய்க்குள்ள வேலை கொடுத்துருவேன். ஒவ்வொருத்தரும் குறைஞ்ச அதிகபட்சம் வேலை இல்லாட்டினாலும் 10,000 வர அளவுக்கு கொடுத்து ரெடியும் கொடுத்துருவேன் வேலைக்கு என்கிட்ட இருக்க பசங்க.
தமிழ்கட்டு வீரன் சொல்றதை விட வால்புடி வீரர், வால்புடி வீரர்லயும் சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லி ஒரு விருதெல்லாம் வாங்கியிருக்கீங்க. இந்த வால் பிடிச்சா பாலான வால் பிடிக்கிற ஸ்டைலு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்கண்ணா, எப்படி அது பண்றீங்க? ஏன்னா வால் பிடிக்கவும் நிறைய ஒரு ட்ரிக்கு வேணும்ல.
எல்லாருமே வால் பிடிப்பான், எல்லாம் கேஷுவல் விளாட்றதான். வடமஞ்சிட்டில் வால் பிடிக்க கஷ்டம். இப்போ மஞ்சிட்டு மாடு, அதையும் தாண்டி ஜல்லிக்கட்டு மாடு, இதெல்லாம் 3 இந்த 2 விஷயம் ஒதுக்கிட்டு வட மாடுங்கிறது வந்து சாதாரண மாடு கிடையாது. அந்த மாடை உருவாக்குறதுக்கு உருவாக்க நமக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு. அதோட அந்த மாட்டோட பலம் வந்து எப்படி சொல்ல, 25 பேர் இருந்தாலும் அடக்க முடியாது அந்த மாடை. அந்த மாடை 20 நிமிஷம், இப்போ 25 நிமிஷம், அப்புறம் 30 நிமிஷம். இப்போ உள்ள உணவை இப்போ டைம் இப்போ பேரில் கேம் வந்து புரிஞ்சு விளாட ஆரம்பிச்சாங்க. இப்போ ரொம்ப பேருக்கு ஒரு 10 தடவை விளாண்டாலும் தெரியும். இப்போ எல்லாருமே இப்போ வீடியோ இல்லை, இப்போ கிரிக்கெட் மேட்ச் எடுத்துங்களேன், அப்போ உள்ளது எப்படி இப்போ உள்ளது எப்படி, எல்லாமே ஒரு இது வந்தோம்னா ஒரு பேட்ஸ்மேனோட வீக்னஸ் என்ன அது கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி இப்போ வீடியோ மாட்டோட வீடியோ பற்றி இதில் பிடிச்சலாம் பண்ணுவாங்க. நாங்கள் விளையாடுற இடத்துல வால் பிடிக்கிறனா எங்களை எல்லாருமே கட்டுவாங்க, எல்லாரும் எல்லா கேமும் கொடுப்பாங்க. எங்களை இப்போ வரையும் எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, நீ வால் பிடிச்சி எல்லா கேமும் கொடுக்கணும். அப்போ நான் எல்லா கேமும் கொடுப்பேன். அப்புறம் அண்ணன் சொல்லுவாங்க, ஏன்டா இது பண்ணிக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு அது ரொம்பவே இருக்கும்ல, நீங்கள் உன் கேம் வந்து வால் பிடிக்க மாட்டேன், வால் பிடிச்சா ஸ்பீட் மாடு பூரா கம்பல்சரியாக இருப்பேன். எப்படி மாடு அது மாதிரி இந்த மொட்டு வால் மாடு அப்புறம் விளையாடும் இல்லை, அப்போ மட்டும் ஒரேடியாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு இடத்துல அந்த மாதிரி விட்டு 5 நிமிஷம் அந்த மாதிரி பிடிக்க முடியாது. ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 பேர் குத்தி வெளியேறிடுச்சு மாடு. அப்போ அந்த மாடு எங்களுக்கு போட மாட்டாங்க போட்டு நான் எதிர்பார்க்காம அந்த மாடு யாருக்கும் விளையாடணும்னு சொன்னா எங்களுக்காண்டி இப்போ காலையில் பதிஞ்சோம். அப்போ தான் அந்த மேலே ஒரு மாடு ஒன்று பிடிச்சிருந்தான். பிடிச்சா அடுத்த இடத்துல விட்டு அந்த மாடு எங்களுக்கு போடுற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன் அது தப்பாயிரும், ஒரு மாடு பிடிச்சிட்டோம், ஒரு வாரம் ஒரு மாடு இப்போ இன்றைக்கி பிடிச்சிட்டோம்னா அந்த மாடு 2 வாரம் பேட்டிங் போட்டு 3 வாரம் அப்புறம் போட்டால் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா. அப்போ பார்த்தா எங்களுக்கு கடைசியாக காலைல 9 10 மணிக்கு 15 டைம் 4 மணிக்கு போட்டாங்க. அதோட முடியுது மஞ்சட்டு. அப்போ போலீஸ்கார டைம் கொடுத்தா 10 நிமிஷம் அதுக்குள்ளே படி புரிஞ்சுட்டாங்க. அதுக்குள்ளே என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டு இறங்கினா மொட்டுவால் மாடு.
அது இவ்வளோ இருக்கும் வாள் எப்படி கட்ட இண்டிவிஜுவலாக கட்ட முடியாது. மாடு நல்ல மாடு, வேட்டி குத்தி போகிறோம். அது அதில் நாங்கள் ரொம்ப போராடணும். போயிட்டு ஒரு 5 நிமிஷம் நான் அடிச்சு ஆடுறோம் பண்ணோம், ஒன்றும் இல்லை. லைட்டாக மரம் ஒன்றே பிடிச்சி போகிறோம்ல. அந்த மாட்டிலே வால் பிடிச்சிவிட்டேன். அப்போ அன்னைக்கு வரநாள் வந்து இன்னும் 100 ஆள் ஒருத்தர் வந்தாங்க, சொன்னாங்க இவனுக்கு ஒரு இஞ்சி வாழும் தான் பிடிப்பான்டா அப்படின்னு சொல்லி. அதுல இருந்து நம்ம எப்பவுமே ஸ்பீட் மாதிரி எப்படி மாதிரி தான் வால் பிடிச்சிருவேன்.
வால் பிடிக்கிறதுக்கு அது எதுவும் ட்ரிக் வச்சிருக்கீங்களா?
ட்ரிக்குன்னா இல்லை, மூமெண்ட் தான். அந்த கபடி விளையாட ஸ்ட்ரக்கிள் போடுவாங்கல்ல, அது மாதிரி மாடு அது அது ஒடிக்கிறது பற்றியில் மாடு மறுபோது கண்ணை பார்த்து அது அது ஃபஸ்ட் டைம் போய் வாழை பார்க்கும்போது எப்படி மறியா எடுத்து பார்ப்போம். ரெண்டு டைம் சில மாடு என்ன சில மாதிரி சுற்றி இருக்கும், சுற்றுற மாடு ஈஸியாக பிடிச்சி போடுவோம். ஸோ அதை வால் பிடிக்கிறது ரவுண்டு ரவுண்டு பிடிக்கல, அதை ரன்னிங்கில் ஈஸியாக பிடிச்சி போடுவோம். சில மாதிரி வால் பிடிக்கும்போது காலத்துக்கு அடிக்கும், லைட்டாக திரும்ப ஆப்போசிட் மாதிரி வெட்டி பிடிக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் ரெண்டு டைம் அந்த மருவும்போது பார்ப்பேன், எப்படி ரெண்டு டைம் எப்படி மருவுது, இப்படி ஆட்டும்போது இந்த இது எங்கே திரும்புங்கிற ரெண்டு டைம் போகும்போது மூணாவது டைம் போகும்போது அது அந்த ஒரு 2 செகண்ட் தான் இருக்கும். இப்படி மறைஞ்சு மறுக்குள்ள அது டக்குன்னு உள்ளே இருந்து டக்குன்னு பிடிச்சி பிடிக்கும். பிடிச்சோன்னா அது ஏதாவது ஒரு சைடு வெட்டும்போது எந்த சைடு வெட்டுவோ அந்த ரெண்டு சைடு ரெண்டு அப்போ ரெண்டு காலுமே நல்லா கரெக்டாக இருக்கணும். எங்கிட்டு ஒடிக்குதோ அந்த சைடு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் நல்லா ஸ்டக்கிள் போட்டு ஒரு கால் போட்டு ஒரு கால் இந்த கால் எந்த போயிட்டு மாதிரி திரும்புதோ அதுக்கு ஆப்போசிட் பக்கம் நல்லா ஊண்டிக்கணும். கால் ஸ்டக்கிள் பண்ணுவோம், ஊனி இருக்கிற கால் ஊண்டமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த அது மாடு அது எப்போ வெடிக்குதோ அப்போ தான் ஊண்டி பிடிக்கணும். நான் இப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்கான மாடாலும் சரி, ரெண்டு பிடி பிடிச்சா மூணாவது பிடி அவங்க எங்கிட்ட பிடி பிடிச்சுன்னா அந்த மாடு அடுத்த வாரம் கட்ட முடியாது. மூச்சு பிடி நெஞ்சு பிடி போகும். அந்தளவுக்குன்னா இப்போ பல நாளில் 2-3 நாளில் பிடிச்சிருக்கேன். நாங்கள் நெஞ்சு பிடிப்பு எடுத்தால் தான் அடுத்த வாரம் விளையாட மாடு. அது இல்லாட்டி மாடே குனி போயிடும், இறைய எடுக்காது நாளைக்கு கூட இல்லை. அது அந்த ஒரு எண்ணம் இப்போ வரைக்கும் எல்லாரும் போகலாம். இது வரைக்கும் அவங்க எல்லாரும் இப்போ நான் சொன்னேன் எவ்வளோ பேர் உருவாக்கி இருக்கலாம். என்னைய பார்க்குறாங்க, என்னைய பார்க்கக்கூடாது. நம்ம விளையாடுற தங்கன்னு விளையாடுறாங்களா, ராசான விளையாடுற மயில விளையாடுறாங்க. இப்போ வரையும் மணப்பட்டி பன்னீர் இப்போ தான் ரீசெண்டாக இருந்தாங்க. அது உங்களை கடைசியாக இருந்தவங்களுக்குன்னு அவர் தான் அங்கே அந்த ஏரியாவில்.
தங்கமண்ணா பத்தி நீங்க என்னென்ன கேள்விப்பட்டிருக்கீங்க? அவர் எப்படி விளையாடுவார்?
அவங்க கேம்
ஏன்னா அவர் பேரு சோளம்பட்டி கூட இல்லாட்டினாலும் இப்ப இருந்துகிட்டே இருக்கு
அவரும் ஸ்போர்ட்ஸ் மேன், அவரும் அப்படி தான். இது பெரிய வேட்டைக்காரர் ஃபஸ்ட்டு.
தங்கமண்ணா.
ஆமாம், அவங்க ஸ்போர்ட்ஸ் மேன், அவங்க மைனா ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே அவர். இப்போ நாங்கள் எப்படியோ பார்த்து பார்த்து உருவாக்கமாக அந்த மாதிரி ரொம்ப போல்ட்டான ஆள் அவங்க. அப்போ அந்த இதில் மாடு பிடிக்கல நம்ம சொல்ல முடியும். நம்ம அடமைஞ்சிட்டு மட்டும் இல்லை, வெளியூர்லேயுமே சரி நெத்தி நெத்தி மாடு பிடிப்பாங்க எல்லாருமே. நம்ம செட்டு எல்லாருமே நிறைய இதில் கொடுத்து சொல்லியிருப்பாங்களே. அப்போ வந்து மணப்பட்டி செட்டு நம்ம சொல்ல முடியும் எல்லாம் சேர்ந்தா எல்லாம் நிற்பாங்க. அப்போ ஒன்றா தான் இருப்பாங்க. மாவட்டங்கள்னா இப்போ தான் வர்ணால் தான் சொல்லுவாங்க, சிவகங்கை மாவட்டமாக மதுரை மாவட்டம் சொல்லுவாங்க. அப்போலாம் அப்படி கிடையாது, ஒரு டீம் தான் எல்லாம் ஒன்றா 15 பேர், இப்போ 15 பேர் 10 பேருக்கு மாதிரிலாம் மாடு பிடிச்சவங்க தான். இப்போ வரையும் நாங்கள் மணப்பட்டி மாடு நாங்கள் சோளம்பட்டி சார். ஏன்னா மணப்பட்டி சோளம்பட்டி ரெண்டும் ஒன்று தான். அதனால மணப்பட்டி மாடு நாங்கள் ஆட மாட்டோம், அவங்களும் எங்களுக்கு கட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணாலுமே எங்கள் மணப்பட்டிக்கு நாங்கள் மாடு கட்ட மாட்டோம். ஏன்னா நாங்கள்லாம் எங்கள் கோட்டையை அது வந்து உருவானது தான். அதனால எங்கள் சார்பாக வரது நாங்கள் கட்ட மாட்டேன். நான்
ஆனா ஃபைனலா வந்துட்டு வடமஞ்சு வரட்டுல இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வாங்கப்பா, வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வீரரா நீங்க நினைக்கிற விஷயம்.
என்ன சொல்கிறது, கொண்டானா இப்போ இருக்கிறது எல்லாமே ஓகே தான். இப்போ வந்து 15 நிமிஷத்துக்குள்ளே முட்டை கூடாங்கிறாங்க, அது நல்ல விஷயந்தான். நான் முட்டாமே பிடிக்கலாமே அது. ஏன்னா இப்போ உள்ள வீரியம் வேறு நல்லா இருக்குது, பசங்க எல்லாம் நல்லா விளாட்றாங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பிடிக்கிற டீம் இருக்காங்களா, அது மாதிரி விளையாண்டு பிடிக்கட்டும். அது மாதிரி கொம்பு ஷார்ப்பாக இருக்காது, அதெல்லாம் ஆயுதத்தோட விளையாடுறது நமக்கு பலமே. அது ஆயுதம் விளாண்டா அது தப்பு, அது சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. மாட்டு கொம்பு எப்படின்னா வச்சுட்டு போகிறாங்க, அதை மீறி பிடிக்க முடியாது, அதான் கற்று அதில் பிடிச்சி போகட்டும். அந்த ரூல்ஸ் எல்லாமே ஓகே தான், எனக்கு தெரிஞ்சுட்டு அதெல்லாம் ஓகே தான். இன்னொரு டீம் கலந்து விளையாடக்கூடாது நாங்கள், அதுவும் உண்மை தான், அது விளையாடக்கூடாது தான், அதில் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி ஒரு டீமில் மாறுறவங்க 6 மாதம் கழிச்சு தான் மாறிக்கிறணும்.
ம்.
அதெல்லாம் நல்லா எல்லாம் நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வடம்ஜெட் வந்து விழா கமிட்டியை பண்ண விடுங்க. இந்த மற்றவங்க யாராக இருந்தாலும் வெளியே தான் பார்க்கணும். ஒரு விழா கமிட்டி இப்போ நீங்கள் ஆசைப்படுறோம் நம்ம தான் பண்ணணும். அடுத்தவங்க இப்போ நம்ம மன்னராட்சி கிடையாது, மக்களாட்சி தான். அப்போ மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு ஊர் நடத்துகிற வாரத்தில் வந்து அந்த ஊர் ஆள் முடிவு எடுத்துக்கிட்டோம், நம்ம போய் திணிக்கணும். இப்போ வரைக்கும் நான் சொல்ல கேளுங்க, எந்த ஒரு வாரத்தில் எங்கள் டீமுக்கு பார்க்க கொடுங்க, எங்கள் மாட்டுக்கு வைங்க அப்படின்னு சொன்னதும் கிடையாது, நான் கேட்டதும் கிடையாது. எனக்கு வச்சா எடுத்துக்கிறதுமே இல்லை, என் மாட்டுக்கு மட்டும் சொல்ல மாட்டுக்கு கட்டிட்டு வந்துடுவேன் நான். எனக்கு இப்போ சில ஊர்லலாம் டீமுக்கு வைக்காமல் மாட்டுக்கு மட்டும் வைப்பாங்க, சரி ரைட்டு கொஞ்சம் கட்டிட்டு வந்துடுவேன். அது மாதிரி நான் சொல்லி இப்போ ரெண்டு கார் புரிஞ்சு வந்து நான் கேட்க மாட்டேன், என் டீமுக்கு ஏன் வைக்கல அப்படின்னு கேட்கவே மாட்டேன். இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டு கிடையாது. பண்ணான்னு வச்சுங்களேன், ரொம்ப நடக்காமல் போயிடும்ல. இப்போ இருக்கிறவங்க தான் மாடு கட்ட முடியும், இருக்கிற டீம் தான் பிடிக்க முடியும்னா அப்புறம் நாம பழைய ஆளு இப்போ நான் புதுசாக வருவானா முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா இடத்துலையுமே இப்போ 12 மாடு வைக்கிறோம்னா 2 மாடு அறிமுகப்படுத்துறதுக்கு நல்ல மாடுகளாக நீங்கள் பார்த்து வைங்க. அது எல்லா இதுவும் சொல்கிறது, 2 மாடு புது மாடு அறிமுகப்படுத்தினா தான் உருவாக முடியும் மாடு. டீம் வந்து அதிகமாக இங்கே வைக்க வேணாம். நான் சொன்னால் இருக்க டீமு கலந்து விளையாடாம இருக்கணும். இப்போ என்னன்னா ஒரு 10 டீம் விளையாடணும், 10 டீமில் ஒவ்வொருத்தன் பிரிஞ்சு அவன் தனியாக ஒரு ஊருக்கு டீம் கொண்டாந்து கேட்குற பார்க்க கேட்குறேன். அது அப்படிதான் இருக்குது. அதை மாற்றிட்டா போதும்.
ஆ. ஓகேண்ணா.
டீம் அதிகமாக இருக்குது, இருக்க உடஞ்ச டீம் போதும்.
ஆ.
ஆமாம், இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு ஒரே விஷயம், விளாண்டு மாடு எப்போதான் பிடிச்சிக்கலாம். அதை ரொம்ப இப்படி பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. விளாண்டு நீ அதை பிடிச்சி கேஷ் விளாண்டு பிடிச்சாவே நம்ம ஈஸியாக மாடு பிடிக்கலாம். அதை அந்த விளையாட்டை லைக் பண்ணி அதை நம்ம வெறித்தனமாக பிடிக்கிறதுங்காட்டி நிறைய சதம் வருதுல்ல. இப்போ உயிரிழப்புங்கிறது அங்கே இப்போ நாங்கள் வைக்கிற இடத்துலாம் பெரும்பாலும் காயம் படாது. எல்லாருமே நான் சொல்லுவேன் அது மாதிரி எல்லா நான் ஒரு வாரத்தை வைக்கிறேன், வர்ணால சவுந்தரராஜன் எல்லாத்தையும் மேலே எல்லாமே எழுதி கொடுத்து போயிடுவேன். நான் உள்ளே போக மாட்டேன். 20 நிமிஷம் டைம் பார்க்குறது அவங்க வேலை. என்னோட வேலை மெடிக்கல் செக்அப் பண்ணிடுவேன் எல்லாத்தையுமே. ஒருத்தன் உள்ளே போகும்போதே தெரியும் அவன் என்ன போட்டிருக்கான், அவன் தண்ணி அடிச்சுக்கானா என்ன விளக்கான அவன் கண்ணை பார்த்து கண்டுபிடிச்சிருவேன். வெளியே போனால் வெளியே அனுப்பிச்சிட்டு கண்டிப்பாக இருக்கும்.
பட் இதுல வரவங்க அப்படி பண்ண மாட்டாங்களாண்ணா?
நிறையா இதில் வருவாங்க.
ஆ.
நான் சில டீம் அந்த நிறைய டீம் வருவாங்க மேடம்.
ஏன்னா சாமி கும்பிட்டு தான் உள்ள வருவாங்க, அது பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க ஒரு சிலர்.
அதில் இப்போ நிறையா நடக்கு தப்பு நடக்குது, அதை ஓப்பனாக சொல்ல முடியாது.
ம்.
அதை நான் அவங்க கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன். நீ வெளியே போடாங்கன்னா அடுத்து அவங்க பேச்சை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீமுக்கு நான் வைக்க மாட்டேன் பார்க்கு.
ம்.
அது நீ என்ன சொன்னால் யார் ரெக்கமெண்ட் இருந்தாலும் நடத்த மாட்டேன்.
ம்.
நீ யாராக இருந்தாலும் நான் கேட்க மாட்டேன்.
ம்.
இன்னைக்கு இந்த டீம் வேணாம்னா வேணாம் தான். நீ விளையாடுறவங்க வெளியே போனால் வெளியே போடுறாங்க. நான் அதை அதுக்கேற்ற மாதிரி 12 மாடு வச்சுக்கலாம், 12 டீம் வச்சுக்கலாம். ஒரு டீம் தப்பு பண்ணிட்டான் போச்சுட்டான்னா அந்த மாடு தூக்குற மதியில் அவங்க ரெண்டாவது மாடை போட்டு அனுப்பிச்சுட்ருவேன். அது எந்த மாடு இருந்தாலும் அவ்வளோ மாட்டுக்காரங்க நாங்கள் சாமி கும்பிடும்போது அங்கே இதாக பேசிட்டாங்க பிரச்சனை.
அது எனக்கே புல்லரிக்குது. அப்ப இந்த கட்டவுட்.
இதெல்லாம் நிறைய நடக்குதுன்னா கண்டுக்கூடாது, அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சு காமிக்கணும்னு சொல்லி அவனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் விளையாடும்போது அவங்க டீம் உட்காந்து சப்ஸ்டியூட் பிள்ளை உட்காந்து அவன் கண்ணு இல்லை.